ranipet மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி அவர்கள் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சுற்றுலாத்துறையின் சார்பில் நடைபெற்ற பொங்கல் திருவிழாவில் கலந்து கொண்டு அனைத்து துறை அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுடன் சேர்ந்து சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடினார். தொடர்ந்து பொங்கல் திருவிழாவில் கோலப் போட்டி, விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் பணியாளர்களுக்கும் பரிசுப் பொருட்கள் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விஐடி பல்கலைக்கழகத்தில் பயிலும் வெளிநாட்டின் மாணவ மாணவியர்களுக்கு தமிழர்களின் பாரம்பரிய கைத்தறி துண்டுகள் மற்றும் மாலை அணிவித்து சிறப்பு சேர்க்கப்பட்டது. முன்னதாக பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற கோலப் போட்டியில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மாநில நகர்ப்புற மற்றும் ஊரக வாழ்வாதார இயக்கம், வேளாண்மைத்துறை, சமூக நலத்துறை, தோட்டக்கலைத்துறை, பள்ளிக்கல்வித்துறை மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் போன்ற பல்வேறு துறைகளை சார்ந்த மகளிர் கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை கோலங்களின் மூலம் வெளிப்படுத்தினர். மேலும் பொங்கல் விழாவை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரியம் மற்றும் விவசாயத்தை குறிக்கும் வகையில் காளைகள் பூட்டப்பட்ட மாட்டு வண்டியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் அலுவலர்களும் பயணித்தனர். அரசு அலுவலர்கள் பங்கேற்கும் வகையில் உரியடிக்கும் போட்டி, இசை நாற்காலி, கைப்பந்து, கயிறு இழுத்தல் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன.
இன்னும் டென் செகண்ட் தான் இருக்கு. நைன் செகண்ட். அடிப்பாரா? கரெக்டா இருக்கு, அடிக்க. சூப்பர். ஒரு வாய்ப்பு, ரெண்டாவது வாய்ப்பு. டைம் முடிய போகுது. இன்னும் ரெண்டு செகண்ட் தான் இருக்கு. இன்னும் ஒரு செகண்ட் தான் இருக்குது. உனக்கான வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கோ. அவுட். அட, அட, ரெண்டாவது செட்டு பக்கா பக்கா.
போது கிட்டத்தட்ட எல்லாம் கடைசி. ஆஹா ரூரல் டெவலப்மெண்ட் ஃபர்ஸ்ட் லைன் முடிச்சிட்டாங்க. குட். போது ஃபாஸ்ட்டாக போகிறாங்க. இப்போவும் இரண்டாவது சுற்று ரூரல் டெவலப்மெண்ட் முன்னணி வகிக்கிறார்கள். பாலே கொடுக்காம.
இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், திட்ட இயக்குனர் ஊரக வளர்ச்சி முகமை லோகநாயகி, நேர்முக உதவியாளர் பொது விஜயராகவன், அலுவலக பொது மேலாளர் பாபு, நீதியியல் வட்டாட்சியர் விஜயகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.